ஒரு கிலோ குப்பைக்கு 6 ரூபாய் தரும் ஒரு குப்பை வங்கியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? மக்கள் அன்றாடம் பயன்படுத்தி தூக்கி எறியும் பாலித்தீன் பைகள், காகிதங்கள், அட்டைகள், துணிக்கழிவுகள் என அனைத்தும் இந்த வங்கியில் பெற்றுக்கொள்ளப்படும். 8 ஊழியர்கள் வரை பணியாற்றும் இந்த வங்கியின் நிர்வாகிகளாக மாமியார் மலர்விழி முத்துவும் மருமகள் ராஜவள்ளி ராஜீவும் இணைந்து நடத்தி வருகின்றனர்.
இது வரைக்கும் இந்த 3 இயர்ஸ்ல கார்பேஜ் பேங்க் வந்து 1.5 லேக் கேஜி வந்து டம்ப் யார்ட் போகாம, குப்பை மேட்டுக்கு போகாம, எரிக்கப்படாம முறையா தரம் பிரிச்சு ரீசைக்ளிங் பண்ணப்பட்டிருக்கு.
கார்பேஜ் பேங்க்குங்கிறது இப்போ நாங்கள் ஒரு 4 இயர்ஸாக ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இப்போ இது தெருவில் போய்கிட்டு இருக்கும்போது குப்பையாக கிடக்கும். ஒவ்வொரு நேரம் பார்க்கும்போது தோணும், இதெல்லாம் சுத்தமாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு மனசில் ரொம்ப எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து அப்படியே தான் இருந்துச்சு. அப்புறம் பிறகு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணும்போது, மருமக வரும்போது, மருமகிட்ட இது கருத்துக்களை ஷேர் பண்ணும்போது நம்ம ஒன்று ஆரம்பிப்போம் இத்தை அப்படின்னு சொல்லும்போது இது அந்த வேலை உருவானது தான் கார்பேஜ் பேங்க்கு அப்படிங்கிற அமைப்பு.
ஸோ இது மூலயமா நம்ம மக்கள் கான்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு எவ்வளோ ரீஇம்பர்ஸ்மெண்ட் அமௌண்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னா 2.17 லேக்ஸ் அவங்களுக்கு ரீபே பண்ணியிருக்கோம் கார்பேஜ்க்கு. இப்போ எக்ஸாம்பிள் மனிஷா அப்படின்னா, மனிஷா வந்து இன்னைக்கு இவ்வளோ குப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ மனிஷா அடுத்து எவ்வளோ குப்பை கொடுக்குறாங்களோ அவங்க பேர்ல வந்து நம்ம ஆட் பண்ணிட்டே இருப்போம். மனிஷா வந்து என்னைக்கு 300 கேஜி கொடுக்குறாங்களோ மனிஷாக்கு ஒரு கால் போகும், நீங்கள் 300 கேஜி கொடுத்துட்டீங்க, உங்களுக்கு ரீஇம்பர்ஸ்மெண்ட் இவ்வளோ மணி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ எவ்ரி மந்த் வந்து ரீஇம்பர்ஸ்மெண்ட் நடக்கும். ரீஇம்பர்ஸ்மெண்ட் பண்ணும் போதுல அவங்களுக்கு கேஷாக வந்து ஒரு செக் போட்டு அவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம் மணியை.
நம்ம சீர்காழியில மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறி வகைகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல தரமா நியாயமான விலையில வாங்கணுமா? அப்போ நீங்க வர வேண்டியது கமலி ஸ்டோர். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாக மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்கும் பொழுது டோர் டெலிவரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். 1000 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு 50 ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் இலவசம். நியூ கமலி மளிகை அண்ட் ஜெனரல் ஸ்டோர், VNP Nagar, Thenpathi மற்றும் Thenpathi main road, Sirkazhi. Free delivery. WhatsApp 9943365244.
Sri Senthilandavar trader. எங்களிடம் தரமான கிளாஸ் பிளைவுட்ஸ், சன்மைக்கா, டியூரோடெப், நோவோபன், கார்ட்போர்ட், அலுமினிய ஃபிட்டிங்ஸ், இரும்பு சாமான்கள், fancy fittings, PVC door, panel door குறைந்த விலையில் செய்து தரப்படும். ஸ்ரீ செந்திலாண்டவர் ட்ரேடர், இலக்கம் 41 கீழ் ஏ, கைவிளஞ்சேரி மெயின் ரோடு, தென்பாதி, பெஸ்ட் மேல்நிலைப்பள்ளி எதிரில், சீர்காழி. மேலும் தொடர்புக்கு 9092522002 மற்றும் 9080490410. இல்லம் தேடும் உள்ளங்களுக்கு ரெப்கோ ஹோம் பினான்ஸ். வீடு கட்ட, வீட்டுமனை வாங்க, பழுது பார்க்க, பிற வங்கி வீட்டுக் கடன்களை மாற்றிக்கொண்டு கூடுதல் கடன் பெற, வணிக வளாகங்கள் கட்டுவதற்கு அடமான கடன் போன்ற அளவற்ற கடன் வசதிகள். ரெப்கோ home finance limited, Geethanjali complex, Tirupati steels அருகில், தொழுதூர் மெயின் ரோடு, திட்டக்குடி.
விருதுநகர் சுற்றுவட்டாரத்தில் ஏறக்குறைய 700 வீடுகளிலிருந்து குப்பைகளை தரம் பிரித்து பெறுகிறார்கள். இவ்வாறு குப்பைகள் தரம் பிரிக்கப்படும் போது அந்த குப்பைகளை மறுசுழற்சி செய்பவர்கள் விலை கொடுத்து வாங்கும் சூழல் இருக்கிறது என்கிறார் Rajavalli Rajiv.
Plastic, paper, carton boxes, metal தாண்டி கார்பேஜ் பேங்க் வந்து கிட்டத்தட்ட 66 விதமாக தரம் பிரிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ ஒரு ஜூஸ் பேக்கெட் அப்படின்னா அந்த ஜூஸ் பேக்கெட்ல கிளிங் ராப்பிங் வேற, வெளியில இருக்கிற ரேப்பர் வேற, உள்ள இருக்கிற அலுமினியம் ஃபாயில் வேற, மேல இருக்கிற ஸ்ட்ரா வேற. அந்த மாதிரி தனித்தனியா செக்ரிகேட் பண்ண பண்ண ரீசைக்கிளர்ஸ்க்கு தனியா கிடைக்கும் போதுல அதை நல்ல காசு கொடுத்து ரீசைக்கிளர்ஸ் எடுத்துக்குவாங்க. நல்ல காசு கொடுத்து ரீசைக்கிளர்ஸ் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா நம்மளால நம்ம கிளைண்ட்டுக்கு நல்ல ரேட்டுக்கு அவங்களுக்கு கார்பேஜ் கொடுக்க முடியும்.
முதலில் விருதுநகரை 6 மண்டலமாக பிரித்து வாரம் ஒரு பகுதி என 6 நாட்களுக்கு ஒவ்வொரு பகுதிகளிலிருந்தும் குப்பைகளை பெற்று மறுசுழற்சி செய்து வருகிறார்கள்.
முன்னாடிலாம் நாங்கள் வந்து எங்களுடைய கார்பேஜ் குப்பை எல்லாமே நாங்கள் சேவ் பண்ணலை, எடுத்து போய் டஸ்ட்பின்லேயே போட்டோம். அது நிறைய இங்கே காற்றடிக்க காற்றடிக்க ஃபுல்லாக குப்பையாக கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ சொன்னதுனால இப்போ நாங்கள் சேவ் பண்ணி எங்கள் இடத்தையும் கொஞ்சம் நாங்கள் நீட்டாக வச்சுக்கிறோம். பிளாஸ்டிக்கு, அட்டை பாக்ஸு, பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் தனித்தனியாக பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீக்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரைடே வந்து எங்களுக்கு கலெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் 240க்கு மேலே கொடுத்துருக்கோம். அதுக்கு உண்டான போஸ்டரும் எங்களுக்கு ஒட்டிட்டாங்க. நான் ஒரு 300 கேஜஸ்க்கு மேலே கொடுத்தோன்னா கரெக்டாக அதுக்கு உண்டான 3000 ருபீஸ் இந்த மாதிரி அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க.
நம்ம சீர்காழியில மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறி வகைகள் என அனைத்தையும் ஒரே இடத்துல தரமா நியாயமான விலையில வாங்கணுமா? அப்போ நீங்க வர வேண்டியது கமலி ஸ்டோர். வீட்டிற்கு தேவையான அனைத்து வித மளிகை பொருட்கள், ஃபேன்சி ஐட்டம்ஸ், ஸ்டேஷனரி மற்றும் காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷா மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும். உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாக மளிகை மற்றும் காய்கறிகள் வாங்கும் பொழுது டோர் டெலிவரி செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். 1000 ரூபாய்க்கு பொருட்கள் வாங்குவோருக்கு 50 ரூபாய் மதிப்புள்ள காய்கறிகள் இலவசம். நியூ கமலி மளிகை and general store, BNP Nagar, Thenpathi மற்றும் Thenpathi main road, Sirkazhi. Free delivery. WhatsApp 9943365244. இல்லம் தேடும் உள்ளங்களுக்கு ரெப்கோ ஹோம் பினான்ஸ். வீடு கட்ட, வீட்டுமனை வாங்க, பழுது பார்க்க, பிற வங்கி வீட்டுக் கடன்களை மாற்றிக்கொண்டு கூடுதல்
கடன் பெற, வணிக வளாகங்கள் கட்டுவதற்கு அடமான கடன் போன்ற அளவற்ற கடன் வசதிகள். Repco Home Finance Limited, Geethanjali Complex, Tirupati Steels அருகில், Tholudur Main Road, Tittakudi. Sri Senthilandavar Trader. எங்களிடம் தரமான glass plywoods, Sunmica, Durotep, Novapan, cardboard, aluminium fittings, இரும்பு சாமான்கள், fancy fittings, PVC door, panel door குறைந்த விலையில் செய்து தரப்படும். ஸ்ரீ செந்திலாண்டவர் ட்ரேடர், இலக்கம் 41/A, Kaivilancheri main road, Thenpathi, best மேல்நிலைப்பள்ளி எதிரில், சீர்காழி. மேலும் தொடர்புக்கு 9092522002 மற்றும் 9080490410.
எங்களை பார்த்து இன்னும் நிறைய பேர் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்றதான் ஒரு உண்மையான ஆசை. இதை நானும் எங்க மாமியாரும் சேர்ந்து ஒரு சின்ன இடத்துல ஒரு சின்ன இன்ஸ்பிரேஷன்ல பண்ண முடிஞ்சது அப்படின்னா, ஒவ்வொரு கார்னர்லையும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட் கார்னர்லையும் ஏன்டா இவங்க குப்பை இருக்குன்னு சொல்ற ஒவ்வொருத்தவங்களாலையும் இதை பண்ண முடியணும், பண்ண முடியற மாதிரி ஒரு மாடலா இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை.